தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதற்கு இலக்கணம் இந்த ராணிப்பேட்டை மாவட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை நண்பர்கள். வேலூர் மாவட்டமாவது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும் பொழுது முதலிலே மாநில சங்கத்தினுடைய நிர்வாக குழு கூட்டத்தை நடத்தினார்கள். அதற்கு பின்பாக மாநில சங்கத்தினுடைய செயற்குழு கூட்டத்தை நடத்தினார்கள். அதற்கு பின்புதான் மாநில சங்கத்தினுடைய பொதுக்குழுவையும் தேர்தலையும் நடத்தினார்கள். ஆனால் இந்த ராணிப்பேட்டை மாவட்ட சங்கம் எடுத்த உடனே மாநில சங்கத்தினுடைய பொதுக்குழு தேர்தல் நிகழ்வுகளை நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான ஒரு இமாலய சாதனையாக நான் கருதுகிறேன் நண்பர்களே. இது அனைத்தும் சாத்தியம் எதனாலன்னா தலைவரில் ஆரம்பித்து ஒட்டுமொத்த செயற்குழு உறுப்பினர்கள் வரையும் நகர சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியின் அடிப்படையிலேயே இது சாத்தியமானது நண்பர்களே. ஏன்னா அங்கே அந்த கூட்டத்திலே ஒவ்வொரு வேலைகளையும் பிரித்து கொண்டு அந்த வேலைகள் அனைவரையும் அரவணைத்து அவர்கள் எல்லாருடைய பங்களிப்பின் அடிப்படையிலும் செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான் அந்த அரக்கோணத்தில் நடைபெற்ற மாநில சங்கத்தினுடைய பொதுக்குழு தேர்தலும். அது இன்றைக்கும் அந்த நிகழ்வுகள் அந்த நினைவுகள் மனதிலே வந்து நிழலாடி கொண்டிருக்கின்றது என்று சொல்லலாம். அந்த வகையிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை, ராணிப்பேட்டை மாவட்டம் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே பெரிய பெரிய மாவட்டங்கள் எல்லாம் செய்த ஒரு சாதனையை குறுகிய காலத்திலேயே ஒரு 4ஆம் ஆண்டிலேயே இதை செய்து முடித்திருக்கின்றார்கள். எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை ராணிப்பேட்டை மாவட்ட சங்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பது. அது மட்டும் இல்ல, மாவட்டம் ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டமாக மிகப்பெரிய ஒரு பெரிய மாவட்டம் வேலூர் மாவட்டம். அதிலிருந்து வேலூர் மாவட்டத்தை 3 மாவட்டமாக வருவாய் ரீதியாக தமிழக அரசு பிரித்தாலும் கூட அந்த ஒரு சகோதரத்துவம் உங்களிடையே எனக்கு தெரிந்து வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் என்று வந்தால் அந்த ஒற்றுமை எங்கேயும் அப்படியே ஒரு நிலைநாட்டி கொண்டிருக்கின்றது. அதற்காகவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்கள். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் ஒரு புதிய சங்கமாக உருவெடுத்திருந்தாலும் கூட வேலூர் மாவட்டம் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் மாநில சங்கத்தில் அங்கம் வகிக்காத இருந்த காலத்தை தாண்டி ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இந்த மாநில சங்கத்திலே அங்கம் வகித்த காலத்தில் இருந்து இன்று வரை எப்படி தொடர்ந்து அந்த பொதுக்குழுவையும் முறையான அந்த தேர்தல் நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதை அப்படியே ஃபாலோ செஞ்சு இன்றைக்கும் 4வது ஆண்டாக இந்த பொதுக்குழுவை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலேயே இது வந்து மட்டற்ற மகிழ்ச்சி. உண்மையிலேயே இது கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக நான் இங்கே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பது. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பொதுக்குழுவை கூட்டுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. பெரிய பெரிய மாவட்டங்களே வந்து இன்றைக்கு பொதுக்குழு கூட்டுவதற்கு தயங்குகின்ற காலத்திலே நீங்கள் எல்லாம் சாதாரணமாக 4 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த பொதுக்குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே அதற்காகவும் எனது மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற நண்பர்களே. அதையும் தாண்டி இன்றைக்கு உள்ள நுழையும் போதே புகைப்பட கலைஞனுக்கு சமூகத்தின் மீதும் அக்கறை உள்ளது, அக்கறை கொண்ட நபர்தான் புகைப்பட கலைஞன் என்பதை பறைசாற்றும் விதமாக அந்த ஒரு ரத்த தான முகாம வச்சிருந்தீங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சி. அதில் இன்றைக்கு நமக்கு தெரியும், ஏன்னா கிருஷ்ணகிரியும் ராணிப்பேட்டை வேலூர் எல்லாமே தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கின்ற ஒரு ஊர் அப்படின்லாம். அந்த வகையிலே நாம தினம் தினம் மிகப்பெரிய ஒரு விபத்துகளை நம்ம சாதாரணமா பார்த்துட்டு இருக்கிறோம். பஸ் ஆக்சிடென்ட் ஆகட்டும் சரி, பைக் ஆக்சிடென்ட் ஆகட்டும் சரி, மற்ற இடங்களை தாண்டி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஜிஹெச்க்கோ மற்ற ஹாஸ்பிட்டலுக்கோ தான் அதிக தேவையான ரத்தம் தேவைப்படுகிறது. அதை அறிந்து இன்றைக்கு குருதி கொடையாளர்களாக தங்களுடைய இரத்த தானத்தை வழங்கி இருக்கின்ற எனது அருமை சகோதரர்களுக்கு இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. அதையும் தாண்டி அதை தாண்டி உள்ள வந்த உடனே வாசல்ல ஆரம்பிச்சு எனக்கு தெரிந்து ஒரு முக்கால் மணி நேரம் நினைக்கிறேன், ஒரு முக்கால் மணி நேரம் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் நம்முடைய பரதநாட்டிய கலையை நான்கே நான்கு சிறுமிகள். ஏன் இதை நான் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, எப்பயுமே ஒரு 2 பேர் அவங்களுடைய பரதநாட்டியம் பண்ணுவாங்க, ஒரு 2 பேர் ரெஸ்ட்ல இருப்பாங்க, இவங்க போவாங்க அவங்க வருவாங்க, அவங்க ரெஸ்ட்ல இருப்பாங்க. ஆனா இந்த 4 சிறுமிகளும் தொடர்ச்சியாக ஒரு 5 பாடல்களுக்கு அந்த 5 கீர்த்தனைகளுக்கு அவர்களுடைய நாட்டியம் பிரமிக்க வைத்தது. உண்மையிலே எனக்கு தெரிஞ்ச ஸ்டாமினா இல்லைன்னா இது முடியவே முடியாத ஒரு விஷயம். அவ்வளோ ஸ்டாமினா, அவ்வளோ ஒரு எனர்ஜி அந்த பசங்களுக்கு உண்மையிலேயே பாராட்டணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு 2 பாட்டுக்கு அவங்க பரதநாட்டியம் பண்ணிட்டாங்கனாவே அவங்களுக்கெல்லாம் வந்து டயர்ட் ஆயிடும். ஆனா அந்த பசங்க கடைசி வரைக்கும் அந்த எனர்ஜியும் அந்த முகபாவனைகளையும் அப்படியே பிரதிபலிச்சு அந்த பசங்களை அற்புதமாக அதனுடைய ஆசிரியர் அவர்கள் அவங்கள வந்து அரங்கேறி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய அரங்கேற்றத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கு. அதே போல எங்களுடைய இணைச் செயலாளர் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார், வேலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் பாக்ஸர் மாதிரி பவுன்சர்ஸ் மாதிரி இருந்தாங்க கௌதம் டீம். உண்மையிலேயே மகிழ்ச்சி. அவங்க வேலூர் மாவட்டத்தில் நடந்த பொதுக்குழுவில் மட்டுமல்ல, அரக்கோணத்தில் நடந்த பொதுக்குழுவில் தேர்தலிலும் மற்ற மாவட்டங்களே வந்து ஒரு சில அன்றைக்கு முதல் நாள் நடந்த செயற்குழுல என்னங்க நீங்க மேல வந்து ஸ்டேஜ்ல பவுன்சர்ஸ் எல்லாம் நிறுத்திட்டு எங்களுக்கு கேள்வி கேட்க பயமா இருக்கு அப்படின்னாங்க. அவர்கள் எல்லாம் பவுன்சர்ஸ் இல்லைங்க, நம்மளுடைய புகைப்பட கலைஞர்கள். அது மாதிரி வந்து அவங்க ஒரு பெரிய பெரிய நிகழ்ச்சிகளிலே மட்டுமே இது போல ஒரு ஒழுக்கங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அதை நாமும் கடைபிடிப்போம் என்ற நோக்கத்தில் அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் புரிய வச்சோம். அந்த அளவிற்கு ஒரு நேர்த்தியும் ஒரு அந்த நிகழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணமும் கொண்டு இவர்களெல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற நண்பர்கள்.
இப்படி ஒரு மிகச்சிறப்பான ஒரு கூட்டம் இன்றைக்கு இந்த இடத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே பேசிய என்னுடைய மாநில துணைத் தலைவர் அவர்கள் மாநில சங்கத்திலே இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த சேவை திட்டங்களையும் உங்களுக்கு பட்டியலிட்டு குறிப்பிட்டார். அதன்படி இன்றைக்கு 2019 நாம் கொண்டு வந்த அந்த கட்டணமில்லா உயர்கல்வி திட்டம் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி சென்னையோடு ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைக்கு அந்த திட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய சக புகைப்பட கலைஞர்களுடைய வாரிசுகள் எந்தவித கட்டணமும் இல்லாமல் 162 வாரிசுகள் உயர்கல்வியை பயின்றிருக்கின்றார்கள் கட்டணம் இல்லாமல். பிஇ பிடெக் படிப்பு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைகளை ஒரு 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்க வைக்கணும்னாவே நம்ம இன்னைக்கு எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு மாணவ மாணவியருக்கு ஒரு வருடத்திற்கு கல்வி கட்டணமாக ஒரு 1 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோ. அப்ப 4 மாணவ மாணவியர்களுக்கு 4 வருடத்திற்கு ஒருவருக்கு 4 லட்சம் ரூபாய், 162 பசங்களுக்கு எந்த கட்டணமும் இல்லாம அந்த கல்வி கண்ணை திறந்திருக்கிறோம் அப்படின்னா நீங்க அதை யோசிச்சு பார்க்க வேண்டும். அதில் குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து 2 பேர் அதுல வந்து பயன்பெற்று இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நண்பர்களே. அந்த வகையில 162 பசங்க இன்னைக்கு 48 பேர் தங்களுடைய உயர்கல்வியை முடித்து விட்டு இன்னைக்கு நல்லதொரு நிறுவனத்துல பணியாற்றி கொண்டு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன்னா ஒருவனுக்கு ஒருவேளை பசி அப்படின்னா நம்ம வந்து நம்மால முடிந்த ஒரு உணவை கொடுத்தோம், பொருள் இல்லைன்னா நம்மால முடிந்த ஒரு பொருளை நம்ம அந்த நேரத்துக்கு கொடுத்தலாம். இந்த இரண்டும் அந்த நேரத்திற்கு போதுமானதாக இருக்குமே ஒழிய ஒரு குடும்பத்திற்கு ஒரு கல்வி அறிவை கொடுத்து விட்டால் அது எக்காரணத்தை கொண்டும் அது அழிக்க முடியாத ஒரு சொத்து அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நாம 2019 தேர்ந்தெடுத்து இதன் மூலமாக இன்றைக்கு 162 குடும்பங்களுக்கு கல்வி கண்ணை இந்த Tamil Nadu video and photographer association திறந்திருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது நண்பர்களே. அந்த வகையில் இந்த திட்டத்துடைய விரிவாக்கமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை இந்த மேடையிலே, அதுவும் இந்த மேடையில் நான் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் நண்பர்களே. இந்த ஆண்டு கல்வியாண்டில் இருந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆரணியில் இருக்கக்கூடிய நம்முடைய டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியிலும் வருடத்திற்கு 10 நம்முடைய சக கலைஞர்களுக்கான கட்டணமில்லா உயர்கல்வி திட்டம் விரிவுபடுத்த இருக்கின்றது என்ற தகவலையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன் நண்பர்களே. ஏன்னா ராணிப்பேட்டையில் 2 பேர் படித்துக் கொண்டிருந்தாலும் கூட இனி நீங்கள் தொலைதூரமாக சென்னை சென்று சென்னையில ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அருகாமையில் இருக்கக்கூடிய ஆரணிக்கு டே ஸ்காலரா போயிட்டு வந்துடலாம். வீட்டிலிருந்தே நம்ம அந்த கல்வி உயரிய அந்த கல்வி கண்ணை நாம் திறந்து வைக்கலாம், எந்தவித செலவும் இல்லாம. ஏன்னா இப்ப ஹாஸ்டல் அப்படின்னும் போது கூட நமக்கு அது ஒரு செலவு இருக்கும். ஹாஸ்டலை தாண்டி அதிகம் பயன்பெறக்கூடிய மாவட்டங்களில் ஆரணிக்கு வந்து இந்த ஆண்டு ஆரணிக்கு வந்ததுன்னா அதிகம் பயன்பெற போகின்ற மாவட்டத்தில் குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் இடம்பெறும், அதில் மாற்று கருத்து இல்லை.
அந்த வகையில இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமும் இனி விரிவாக்கம் செய்ய இருக்கின்றோம். இன்னும் அடுத்த ஒரு ஆண்டு காலத்திற்குள்ளாக ஒவ்வொரு மண்டலத்திலும், தமிழ்நாடு இன்றைக்கு 10 மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 10 மண்டலத்திலும் ஒரு கல்விக்காக ஒரு கல்லூரியும், நம்முடைய குடும்ப நலனுக்காகவும் நம்முடைய மருத்துவத்திற்காக ஒரு மருத்துவமனையும் கண்டிப்பாக இந்த திட்டத்தில் இணைக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்படும் அப்படின்றத இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போலதான் நம்முடைய கட்டணமில்லாத மருத்துவம், நாம் சார்ந்திருக்கின்ற, நமக்கும் நம்மோடு சார்ந்திருக்கின்ற நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் முழு உடல் பரிசோதனையிலிருந்து மிகப்பெரிய அறுவை சிகிச்சை வரை எந்தவித கட்டணமும் இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய டாக்டர் ஏசிஎஸ் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி சென்னையில நம்ம இதை பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 2021 ஆரம்பிச்சு இன்று வரை 100க்கும் மேற்பட்ட நம்முடைய சக கலைஞர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள் இன்றைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்திருக்கிறாங்க. இந்த திட்டமும் விரிவாக்கம் செய்யப்பட்டு தற்போது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி மையத்துல இதே நலம் திட்டத்துல என்ன திட்டங்கள் எல்லாம் இருக்கோ அந்த திட்டம் அப்படியே செயல்படுத்தப்பட்டு இங்கே, அதுவும் இந்த மண்ணில் தான் பிறந்துச்சு. இங்கே நடைபெற்ற அரக்கோணத்தில் நடைபெற்ற நம்முடைய மாநில சங்கத்தினுடைய பொதுக்குழு தேர்தலில் தான் இந்த திட்டத்தை நம்ம விரிவாக்கம் செஞ்சோம். இந்த குறுகிய இந்த 3 மாத காலத்தில் 135 பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் 135 பேர் இந்த 3 மாசத்துல. நேற்றைய தினம் 3 பேர் அட்மிட் ஆனாங்க. அவங்க ஊர்ல சேலத்துல 1,45,000 ரூபாய் கேட்டாங்க வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைக்கு. வெறும் 26,000 ரூபாயில் அந்த சர்ஜரி முடிச்சு அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்க அற்புதமா அவங்க வந்து சிறப்பான முறையில அந்த திட்டம் இன்றைக்கு இப்போ அங்க 3 பேருக்கு வந்து ஆபரேஷன் நடந்துட்டு இருக்குது, எந்த கட்டணமும் இல்லாம இன்னைக்கு. சோ இப்படி இந்த திட்டமும் ஒவ்வொரு மருத்துவமனையும் ஒரு மண்டலத்துக்கு, ஒரு மண்டலம்னா 4 மாவட்டம், அந்த 4 மாவட்டத்துக்குள்ள பண்ணும் பொழுது நாம் தொலைதூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. பக்கமாவே நம்ம உடனே நம்ம மெடிக்கேஷன் வேணும்னா பக்கமாவே போயிடலாம். ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குவது என்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த திட்டத்தை செயல்படுத்தி அது உரிய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்பது தான் அந்த திட்டத்தினுடைய வெற்றியின் அடையாளம் அப்படின்லாம். அந்த வகையில் எங்களை பொறுத்தவரை புகைப்பட கலைஞன் மட்டுமே அவனுடைய உடம்ப அதிகமா பேணி காப்பதில்லை அப்படின்றது ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய கூற்று. ஏன்னா நம்ம செய்யற தொழில் அப்படி. நம்ம கல்யாணத்துக்கு முதல்ல போறதும் நம்ம தான் ஆர்டருக்கு. கல்யாணம்னா கலந்துக்கிற கல்யாணத்துக்கு இல்லை, ஆர்டருக்கு முதல்ல போறதும் நம்ம தான். காசு வாங்கினாலும் வாங்கலனாலும் கடைசியா வர்றதும் நம்ம தான். இதுல வந்து சரியான நேரத்துக்கு நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னா கிடையாது. சரியான நேரத்துக்கு நம்ம தூங்குறோமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் அவனுடைய உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்தான் அப்படின்னா நிச்சயமா அவனுடைய ஆயுட்காலம் குறையும். அதுல வந்து நல்லா வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது நாம ஒரு ஆர்டருக்கு போறோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுளில் ஒரு நாளை இழந்து விட்டு தான் இந்த தொழிலை நம்ம செய்யறோம். ஏன்னா இந்த தொழிலை நாம வந்து தொழிலா பார்க்காம கலையாக நேசித்து செய்வதால் மட்டுமே இந்த தொழிலை நாம இன்னைக்கு இருக்கிறோம்.
அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா என்னதான் நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னாலும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நாம நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில தயவு செஞ்சு யாரு எங்க சென்னை, நீங்களும் உங்களுக்கு பக்கம் சென்னை போனா உங்க ஃபேமிலி ஏதாவது சென்னை போற வேண்டிய வேலை இருந்தா முன்கூட்டியே அதுக்கு உண்டான ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்க அப்பாயின்மெண்ட் ஆல்ரெடி வாங்கி, இல்ல இந்த ராணிப்பேட்டை நகர சங்கமே அதனுடைய உறுப்பினர்களுக்கு ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி யாரு வரீங்களோ வாங்க அப்படின்ட்டு ஒரு 30 பேர் 40 பேரை அழைச்சி கொண்டு அவர்களுக்கு உண்டான முழு உடல் பரிசோதனை பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அதற்குண்டான மருந்து மாத்திரைகளும் கட்டணம் இல்லாம வாங்கிட்டு வாங்க. அதற்கு அத்தனையும் மாநில சங்கம் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றது. அதற்குண்டான மாநில சங்கத்தினுடைய திட்ட பிரதிநிதியே நம்முடைய துணைத் தலைவர் சக்கரவர்த்தி அவர்கள் தான். அதனால நகர சங்கமும் மாவட்ட சங்கமும் அவரிடம் சொன்னால் உங்களுக்கு உண்டான தேதியை வாங்கி கொடுத்து விடுவார். நீங்கள் ஒரு குரூப்பா போகும் பொழுது உங்களுக்கு உண்டான என்ன பிரச்சனைகள்னாலுமே நாங்கள் பார்த்துக்கலாம். கரூர் திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பொங்கலுக்கு முன்னாடி கரூர்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 62 பேர் ஒரே பஸ்ல, பெரிய பஸ்ஸா எடுத்து ஒரு பஸ்ல 62 பேர் ஃபேமிலிஸ் டோட்டலா போய் அங்க முழு எல்லாமே லேடிஸ்ல இருந்து எல்லாருக்குமே முழு பரிசோதனை. இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய்க்கு உண்டான மேமோகிராம்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு அவங்க வந்து கட்டணம் இல்லாம பார்த்து அனுப்பிச்சாங்க. அதற்குண்டான மருந்து மாத்திரைகளும் கொடுத்து அனுப்புனாங்க. ஸோ இதெல்லாம் எல்லா மாவட்டங்களும் நகர சங்கங்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த திட்டத்தினுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில தான் இன்றைக்கு அடுத்த நிகழ்வாக நம்ம kaakkum karangal அப்படின்ற ஒரு திட்டத்தை பெரும் முயற்சியின் அடிப்படையில் நமக்கு நாமே, நாம ஏன் இன்னும் போய் மற்றவங்களை கேட்டுக்கொண்டு, ஏன்னா நம்மோடு இருக்கக்கூடிய, நம்மோடு தொழில் செஞ்சு நம்மோடு பயணித்துக் கொண்டிருந்த ஒரு சக கலைஞன் மறையும் பொழுது அந்த குடும்பத்தினுடைய பாதுகாப்புக்காக அங்க இருக்கக்கூடிய நகர சங்கமோ இல்ல மாவட்ட சங்கமோ ஒரு நோட்ல போட்டு எழுதியோ இல்ல இன்றைக்கு வாட்ஸ்அப்லயோ ஏதாவது பணம் கொடுங்க அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு நிறைய நகர சங்கங்களும் நிறைய மாவட்ட சங்கங்களும் இதற்குண்டான முயற்சிகளை எடுத்து, அன்னைக்கு நமக்கு ஆர்டர் இருக்கும் இல்ல ஆர்டர் இல்லாம இருக்கும். ஒருத்தருக்கு 10,000 கலெக்ஷன் ஆகும், ஒருத்தருக்கு 25,000 கலெக்ஷன் ஆகும். இப்படி ஒரு நிரந்தரமற்ற ஒரு தொகையை இதுவரைக்கும் நகர சங்கம் மற்றும் மாவட்ட சங்கத்தினுடைய பெரும் முயற்சியின் அடிப்படையில் அந்த குடும்பத்திற்கு உண்டான ஒரு பாதுகாப்பு நல நிதியா கொடுத்துட்டு இருந்தோம். அது ஏன் நிரந்தரமான ஒரு தொகையை கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு யோசனை. அதன் வகையில் உருவான ஒரு உன்னதமான திட்டம் தான் இந்த kaakkum karangal அப்படின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தினுடைய பிரதான சக்தி என்னன்னா, நாம் அனைவரும் இன்றைக்கு பிரிந்து கிடக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றதான் இந்த திட்டத்தினுடைய சாராம்சம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இன்னைக்கு நம்ம நலவாரியம் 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 எங்களுக்கு கொடுக்கல எங்களுக்கு கொடுக்கலன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். எப்படி கொடுப்பாங்க? நம்ம எல்லாம் ஒன்னா ஒரு 1 லட்சம் பேரை வந்து காட்டினா தானே நமக்கு உண்டான தேவையை அவங்க கொடுப்பாங்க. நாம தான் பிரிஞ்சிருக்கிறோமே. அதுக்கு தான் இந்த திட்டத்துல எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிடணும், தமிழ்நாடே ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்றது தான். உங்களுக்கு தெரியும், கொரோனா பீரியட்ல மல்லிகை கடையை தோற இந்த டைமுக்கு தோற, மல்லிகை கடை இந்த டைமுக்கு மூடு, ஹோட்டல் இந்த டைமுக்கு தர, ஹோட்டல் இந்த டைமுக்கு மூடு, ஸ்டுடியோ இந்த டைமுக்கு தர, இந்த டைமுக்கு மூடுன்னு சொன்னாங்களா? சொல்லலையே. எல்லா தொழிலையும் சொன்னாங்க. ஆனா நம்ம ஸ்டுடியோ தொழிலை சொல்லலன்னு நம்ம எவ்வளவு வேதனைப்பட்டோம். ஏடா ஒரு ஸ்டுடியோ தொழிலா ஏத்துக்கிட்டானா கவர்மெண்ட்ல, இல்ல ஸ்டுடியோ தொழிலாவே மதிக்கலையா அப்படின்னு பல விவாதங்கள் ஓடிச்சு. நானே பல விவாத மேடைகள்ல சன் டிவிலையும் கலைஞர் டிவிலையும் நானே பேசியிருக்கேன். ஸோ இப்படி எவ்வளவு விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா இதற்காக நம்ம வந்து ஒரு நமக்கான தனிநல வாரியம், நம்ம ஒன்னா இணையும் பொழுது நமக்கான ஒரு தனிநல வாரியம் நிச்சயம் கிடைக்கும். அது அப்படி நமக்கான தனிநல வாரியம் கிடைக்கும் பொழுது அரசு கிட்ட நேரடியா அந்த நலவாரியத்தினுடைய உறுப்பினராக அரசினுடைய காதுகளுக்கு இன்றைக்கு புகைப்பட கலைஞர்கள் சந்தித்திருக்கின்ற அத்தனை தடைகள் என்ன, என்ன சிரமங்கள், அதை நேரடியாக அந்த ஆட்சியாளர்களுக்கு தெரிவிக்க நமக்கு ஈஸியா வழி கிடைக்கும்.
மாநில நிர்வாகி மாநிலம், மாவட்டம், நகரம், ஒரு ஒரு கிளை நகரம், பணம் அது முடிச்ச உடனே உங்களுக்கு ஓகேவா?
அதுக்கு தான் நம்ம பாடுபடுறோம், நல வாரியம் வேணும்னு. உதாரணத்திற்கு இன்றைக்கு 55க்கும் மேற்பட்ட தொழில் இருக்கக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் நாம் இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் நான்.
போட்டோ ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்கு. அதுல எல்லாருக்கும் மேஸ்திரிக்கு அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் கிடைக்க அதே பென்ஷன் 1000 ரூபாய் தான் நமக்கும் வருது. இந்த மாதிரி ஒரு நலவாரியம் இருக்கும் பொழுது ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் ஆட்சியாளர்கள் நம்ம ஒன்னா ஒரு 1 லட்சம் பேருடைய டேட்டா நம்ம கையில இருந்து ஒன்னா அப்படி போட்டோம்னா நிச்சயமாக தேடி வரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி வரும் பொழுது இன்றைக்கு இந்த புகைப்பட கலைஞர்கள் சந்திக்கின்ற என்ன இடைஞ்சல்களை நம்ம எடுத்து சொல்லலாம். பென்ஷன் தொகை எங்களுக்கு 3000 ரூபாய் பண்ணி கொடுங்கன்னா 5000 ரூபாய் பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய தொழில் உபகரணங்களை கவனிச்சீங்களா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 கடை இருக்குதுன்னா அதுல D90 யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் பெரிய கேமராமேன். D90 எந்த கடையில இருக்கோ அவர் பெரிய கேமரான்பா அப்படின்னு. இன்றைக்கு சாதாரணமா ஒரு எல்லிஸ் ரோட்ல நம்மளுடைய கேமராவை அப்டேட் பண்றதுக்கு நம்ம உள்ள போயிட்டு வெளியே வந்தோம்னா நீங்க லோன் வாங்கின 5 லட்சமா அவுட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற கடன் கடன் வாங்கி ஒரு 1 லட்சம் ஒரு 6-7 லட்சம் ரூபாய் இருந்தாதான் இன்னைக்கு குறைந்தபட்சம் நாம நம்ம தொழிலை அப்டேட் பண்ணக்கூடிய உபகரணங்களை வாங்க முடியும். ஏன்னா அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட், அவ்வளோ தொழில் புரட்சி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு புரட்டி போடுது. 5 வருடங்களுக்கு குறைந்தபட்சம் எடுத்துங்க, 5 வருடங்களுக்கு முன்பு நாமெல்லாம் யோசிச்சு பார்த்தோமா, நம்ம மறைந்த முன்னோர்கள் நம்முடைய சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு நம்மளை எல்லாம் வாழ்த்துவார்கள் அப்படின்னு யாராவது நினைச்சு பார்த்தோமா? அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அப்டேட் ஆனாதான் நம்ம இதுல பயணமே பண்ண முடியும். எனக்கு தெரியாது ஒண்ணு இல்ல அப்படின்ட்டோம்னா அப்படியே நம்ம காணாம போயிடுவோம். சோ அப்டேஷன் முக்கியம். சோ அந்த மாதிரி ஒரு தொழில்ல இருக்கக்கூடிய உபகரணங்களை நம்ம வாங்குறோம் இவ்வளவு காஸ்ட்லியா. இதே ஒரு நலவாரியம் இருந்ததுன்னா அந்த வாரிய உறுப்பினர்கள் மூலமா இந்த இத்தகைய காஸ்ட்லியான ஒரு பொருளை நாங்க வாங்குறோம், இதுக்கு அரசு சார்ந்த ஒரு காப்பீடு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. இதுக்கு நீங்க ஒரு அரசு சார்ந்த ஒரு காப்பீடு கொடுங்க, இல்ல ஒரு லோன் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு எவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்கு. ஆனா இதுக்கு எல்லாமே அறக்கட்டளை தலைவர் சிவகுமாரோ, உங்களுடைய தலைவர் சேகரோ, வேலூர் மாநிலத்தினுடைய அமைப்பாளர் அசோகோ தனித்தனியாக நின்று கத்தினால் கிடைக்காது. ஒன்றாய் நின்றால் தான் எல்லாத்தையும் சாத்தியப்படும். ஒற்றுமை தான் உயர்வு தரும். ஒன்று கூடினால் தான் சாதாரண ஒரு தேரையே நம்ம இழுக்க முடியும். கோயில் தேர ஒற்றுமையே உயர்வு தரும். நம்ம ஒன்னா நின்னோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இது அத்தனையும் சாத்தியப்படும். அதற்கு தான் இந்த காக்கும் கரங்களை நம்ம கொண்டு வந்தது. மிக விரைவில் நண்பர்களே, ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மிக விரைவில் மதுரையில் நாம் புகைப்பட கலைஞர்களுக்கான மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்த இருக்கின்றோம். அதுல நம்ம அனைவரும் ஒன்று சேர வேண்டும். இதை புரிஞ்சுக்கணும். நம்ம போகணுமா அப்படின்லாம் யோசிக்காது. நம்ம போனா நமக்கு தேவையானது கிடைக்கும், அவ்வளவுதான் விஷயம். நம்ம அங்க போய் நிக்கணும், 1,00,000 பேர் அங்க திரட்டி காட்டணும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பலம். அதை விரைவில் அறிவிக்க இருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் எப்படி அரக்கோணத்தில் நடந்த ஒரு மாநில சங்கத்தினுடைய பொதுக்குழு தேர்தலை மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வாக மாற்றி காட்டினீர்களோ, அது போல நாமும் புகைப்பட கலைஞன், இனி புகைப்பட கலைஞன் என்ற தனிப்பட்ட வார்த்தையை எடுபடாது. இனி புகைப்பட சமுதாயம், அவ்வளவுதான். நாமளும் ஒரு சமுதாயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். புகைப்படமும் ஒரு சமுதாயத்தின் அடையாளம் அப்படின்றத நம்ம சொல்லணும். அதுக்கு நம்ம ஒற்றுமை தான் மிகப்பெரிய ஒரு பலம். அந்த ஒற்றுமையை நம்ம எல்லாரும் சேர்ந்து மிக விரைவில் இதை செயல்படுத்த இருக்கின்றோம் நண்பர்கள். அந்த வகையில் இன்றைக்கு இத்தனை திட்டங்கள், அதே போலதான் அப்டேட் நான் சொன்ன ஏற்கனவே, அந்த அப்டேட்டை கிளாஸ் போடுங்க. கிளாஸ் போட்டு தினம் தினம் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புகைப்பட கலைஞனுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தேடல் அப்படின்றது தான்.
வெளியே வச்சுக்கோ.
அவன் தினம் தினம் தேடிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு நான் என்ன கத்துக்கிட்டேன், இன்னைக்கு என்ன நான் செய்யறேன், இந்த கத்துக்கிட்டதை நாளைக்கு தொழில வெளிப்படுத்தணும்னா இதெல்லாம் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு உள்ள வேள்வி இருந்துகிட்டே இருக்கணும். தேடல் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டே எனக்கு போதும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அங்கேயே நின்றுவீங்க.
வைக்கிறது ஒன்றா லைட் செட்டிங் படம் இன்னொரு படம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வரும்போது எடுத்துன்னு வருவேன். அந்த படத்தை.
தினம் தினம் நீங்க தேடணும். நீங்க நைட்டு போய் நீங்க படுத்தீங்கன்னா நாளைக்கு என்ன நம்ம டெக்னாலஜியில மாறி இருக்குன்ட்டு யாராலையுமே சொல்ல முடியாது, கணிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் தினம் தினம் அப்டேட் பண்ணிக்கங்க. நாங்கள் 5 தலைமுறைகளாக நாங்கள் வந்து தொழிலை செய்கிறோம். எங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே இல்லைன்ட்டு யாருமே அந்த தொழிலை சொல்ல முடியாது. தினம் தினம் கத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கு குறைந்தது பாருங்க, ஒரு போட்டோல ஒரு கிளாஸ் இருக்கும், வீடியோல ஒரு கிளாஸ் இருக்கும். இன்னைக்கு அப்படி இருக்கா? போட்டோல எடுத்துக்கிட்டா 10 இருக்குது. Pre wedding shoot workshop, post wedding shoot workshop, Adobe Photoshop CC Lightroom workshop, நம்ம பொருளை நாமளே எப்படி விற்கிறோன்றத ஒரு மார்க்கெட்டிங் ஒர்க் ஷாப், வீடியோல ஒரு 10, இவ்வளவு பிரிவு இருக்குது. பிரிவுகள் நிறைய வந்துருச்சு உள்ள. அத்தனையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்திற்கு ஒன்றை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய இருக்கின்றேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்க வந்தவங்க யாருன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கடைக்கு வெட்டிங் ஷூட்டுக்கோ இல்ல போட்டோ எடுக்கிறதுக்கோ ஆர்டர் நம்ம கொடுக்க வந்தவங்க பூரா பெற்றோர்கள். அவங்க வருவாங்க, இந்த கடையில தான்ப்பா உங்க அக்காக்கு இங்க தான் எடுத்தாங்க, உங்க அத்தைக்கு இங்க தான் போட்டோ எடுத்தாரு, இவர் ராசியான ஸ்டுடியோக்காரருப்பா, இவர் தான் நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படின்னா கம்முன்னு வந்துருவோம் நாமளும். நன்றி, நான் ஓகே எடுத்து கொடுங்கன்ட்டு வந்துருவோம். அந்த பக்கமே போக மாட்டோம். இன்றைக்கு யார் நமக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? மணமகன் வீட்டாராக இருந்தால் மணமகனும், மணமகள் வீட்டாராக இருந்தாலும் மணமகளும் தான் ஆர்டரை செலக்ட் பண்றாங்க. யாரு போட்டோகிராஃபரை செலக்ட் பண்றாங்க? எதை பார்த்து? அனுபவத்தை பார்த்தல்ல, சமூகத்தின் சமூக வலைதளத்தினுடைய வலிமையை பார்த்து. இன்றைக்கு வாட்ஸ்அப்ல இல்ல கூகுள்ல போய் தட்டினீங்கன்னா இன்னைக்கு என்ன ஃபுல் ஃப்ரேம் கேமரா என்ன ஹை எண்ட்ல இருக்குது, மிரர்லெஸ் கேமரா என்ன ஹை எண்ட்ல இருக்கு, எல்இடியில என்ன சிஸ்டம், முன்னாலாம் P3 P4 இருந்தது, இன்னைக்கெல்லாம் 2.9 2.8 2.6 எல்லாம் வந்துருச்சு. அவுட்டோர் எல்இடி வந்துருச்சு, இன்டோர் எல்இடி வந்துருச்சு. இது அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க உங்ககிட்டயே வருவாங்க. நான் தான் சொல்றேனே, பெற்றோர் என்னதான் சொன்னாலும் அப்படியா அப்படின்ட்டு அவங்க இருங்க நான் போய் டெஸ்ட் பண்ணிட்டு வரேன்ட்டு வருவாங்க. வந்து உட்காருவாங்க, நம்மால கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. நம்மால் விஷயம் தெரிஞ்சிருந்தா பதில் சொல்லி சமாளிச்சிடுவாரு. ஓகே, அவங்களும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க, ஓகே டன்னுவாங்க.
நம்மால் ஒன்று எல்லாம் இருமா நோட் பண்ணிக்கிறேன், சரிம்மா நான் சாயந்தரமா ஃபோன் பண்றேன்னும் போதே முடிஞ்சு போச்சு, அவங்க முடிவு பண்ணிடுவாங்க, இது எங்கேயோ இவரு பண்ணல அப்படின்னு. இப்படிதான் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்துல மிகப்பெரிய கல்யாணத்துல ஆர்டர் எடுக்கணும்னா நீங்க சுத்தி வளைச்சு பாத்தீங்கன்னா இந்த ஊருக்காரன் யாருமே இருக்க மாட்டான். 100% கண்டிப்பா வெளியூர் சென்னையோ என்னையோ என்னன்னு பார்த்தா அவங்க எல்லாம் யாரும் திறமையானவர்களோ இல்ல வந்து அவங்க தொழில் செய்பவர்களோ அல்ல. ஒரு போட்டோவை எப்படி அப்லோட் பண்ணணும், ஒரு போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல எப்படி போடணும், அதை என்ன பண்ணணும், அது அவங்களா எடுத்தாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. உள்ள எந்த மாதிரி அவர்களுக்கு பிம்பங்கள் காண்பிக்கப்படுகின்றதோ அதை நம்பிதான் இன்னைக்கு தொழிலே இருக்கு. அதுக்குதான் இன்னைக்கு அதுக்கே ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. நம்மளுடைய எடுக்க போட்டோவை நம்மளே எப்படி ரீல்ஸ் போடுறது, நம்மளே எப்படி இன்ஸ்டாகிராம்ல போடுறது அப்படின்னு அதுக்கு ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு தொழிலில் நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு முதல்ல நாம அப்டேட் ஆகணும். முதல்ல நாம எல்லா விஷயத்தையும் நாம முன்கூட்டியே நாம அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய திறனை நாம் வளர்த்து கொண்டால் மட்டுமே இந்த போட்டியான உலகத்தில் நாம் சமாளித்து இந்த தொழிலை நிலையான தொழிலாக நாம் செய்ய முடியும். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதை நிச்சயமாக இந்த மாவட்ட சங்கமும் நகர சங்கமும் உங்களுக்கு அத்தனை ஒர்க் ஷாப்பையும் நடத்தணும்னு எங்ககிட்ட கேட்டா அதற்குண்டான பயிற்றுனர்களை கட்டணமே இல்லாம மாநில சங்கத்தில் அனுப்புறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சோ மாநில சங்கம் ஒரு காலத்துல வந்து சங்கம் என்னப்பா சங்கம், சங்கம் என்ன செஞ்சிச்சு நமக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் தாண்டி ஒரு சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நான் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரமாக நான் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கின்றேன். புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா Tamil Nadu video and photographer association இன்றைக்கு நம்முடைய புகைப்பட அடிமட்ட புகைப்பட கலைஞனுக்கு என்ன தேவையோ, இன்னைக்கு ஒரு மனிதன் இன்னைக்கு நம்ம உழைக்கிறோம் அப்படின்னா எதுக்கு? நம்ம பசங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், மருத்துவம் நல்ல மருத்துவத்துக்கு செலவுக்கு சம்பாதிக்கிறோம். நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நம்ம அறிவை வளர்க்கறதுக்கும் மாநில சங்கம் உங்ககிட்ட இருந்து எதுவுமே நேரடியா எதுவுமே கேட்கல. மாநில சங்கத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 1000 கொடுங்க, ஆளுக்கு ஒரு 2000 கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் வந்து மாநில சங்கம் கேட்காது. ஆனா மாநில சங்கத்திற்கும் ஒரு சுயநலம் உண்டு. மாநில சங்கம் உங்களிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் நாம் அனைத்தையும் சாதித்து விடலாம் என்ற அந்த ஒற்றுமையை மட்டும்தான் மாநில சங்கம் உங்ககிட்ட எதிர்பார்க்குது. எனவே அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். ஒற்றுமையின் வடிவில் நாம் என்ன நினைத்து இந்த காக்கும் கரங்கள் திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைத்து ஒரு சிறு விதையை விதைத்திருக்கின்றோமோ அந்த விதை மிகப்பெரிய ஒரு வேள்வியாக நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக விருட்சம் அடைந்து நாம் என்னென்ன கனவுகளுக்காக இதையெல்லாம் இந்த திட்டத்தை துவக்கினோமோ அது நிறைவேறும்.
நீ அவர்கிட்ட கேட்டா உடனே.
அதுவரை நாம் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து பல்வேறு வகையில் சங்கத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.